ஓம் சாய்ராம். நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல சாப்பிட்டு வாங்க சாய்ராம். ஏன்னா இந்த இடம் பாபாவால் உருவாக்கப்பட்ட அன்னதானம். நிறைய பேர் போகிறீங்க, பாபாவை கும்பிட்டுட்டு வந்துடுறீங்க. ஒரு வேளை உணவு அந்த அன்னதான கூடத்தில் சாப்பிட்டு பாருங்கள், அதோட மகிமையே தனி சாய்ராம். கண்டிப்பாக அன்னதான கூடத்துக்கு போகிறது அவ்வளோ பெரிய நல்லது. பாபா தன் பக்தர்களை வரவழைச்சி சாப்பாட்டு போடுவார். எனவே நாம் ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அன்னதான கூடத்துக்கு போங்க. அன்னதான கூடத்துக்கு போனீங்கன்னா பாபா இப்படி தான் சாப்பாடு செய்கிற மாதிரி ஒரு பெரிய உருவப்படம் வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் உட்கார மாதிரி இருக்கும் சாய்ராம். பார்த்தீங்கன்னா தெரியும், 5000 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சூரிய மின்சக்தியால் அங்கே சாப்பாடு செய்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஹால். அங்கே காலையில் 9லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கினே இருப்பாங்க சாய்ராம். எனவே நீங்கள் ஒரு வேளை உணவு போய் அங்கே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. என்ட்ரன்ஸில் அன்னபூரணி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் அன்னபூரணி இருப்பாங்க, அவங்கள வச்சுருக்கிறாங்க. ஏன்னா சாப்பாடு போடுறது அன்னபூரணி, பாபாவும் ஒரு அன்னபூரணி தானே. அதில் டோக்கன் இப்போ நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது கையில் கொடுக்குறாங்க. அந்த டோக்கன் எடுத்துக்கின்னு இங்கே வந்துடுங்க. அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். லைனில் போனோம் நாம் இப்படி தான். வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிறைய கூட்டம் இருக்கும். நாங்கள் போனது கொஞ்சம் கூட்டம் கம்மி. அதனால் லைனில் போய் நின்று உண்மையிலே சாப்பாடுலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாய்ராம். நம்ம அது சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். அங்கே பாபாவோட படம் போட்டுருக்கும். அதுமாரி சாப்பாடு தேவையான அளவு வாங்கிக்கோங்க, வீண் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்கே எழுதியிருப்பாங்க. பாபாவுக்கு உணவுப் பொருள் வீணடிக்கிறது பிடிக்காதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா 5000 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு குடோன். 5000 பேர் ஒரே டைமில் சாப்பிட்லாம். அவ்வளோ பேர். அதேமாதிரி சாப்பாடு வந்து போட்டுக்கினே இருப்பாங்க. 2 சப்பாத்தி, சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு ஒயிட் ரைஸு, சாம்பார், ஸ்வீட்டு, இது எல்லாமே இதுதான் போட்டாங்க பாருங்கள். ஸ்வீட்டு எல்லாமே கேட்பாங்க. உப்புலேருந்து எல்லாமே நமக்கு தராங்க. நீங்கள் போய் ஒரு வேளை உணவாது வயிறார சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக பாபா ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். நிறைய பேர் அங்கே சாப்பிடாம வரீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஷிரடி பயணம் முழுமையடையணுன்னா ஒரு முறையாவது அன்னதானம் கூடத்தில் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். அடுத்த முறை நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு வந்து டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலே டேஸ்ட்டு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நான் போகும்போது ஒவ்வொரு முறையும் அங்கே சாப்பிட்டுட்டு தான் வருவேன். எனவே நீங்கள் கண்டிப்பாக அப்பா கையால் சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப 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 நன்றி சாய்ராம். இந்த பயணத்துக்கு அப்பா செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி. ஓம் சாய்ராம்.